கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அவங்க கானான் தேசத்துக்கு போகும்போது பகலில் மேகஸ்தம்பத்தில் காத்து கொண்டார். வெயில் படாமல் ஒரு நல்ல ஒரு நிழலான ஒரு அமைதியான ஒரு பிரயாணம் பண்ணும்போது டயர்டாக சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு மேகஸ்தம்பத்தில் காத்தா. இரவுல அவங்க நடக்கிறதா இருந்தாலும் வெளிச்சத்துக்கும், இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு குளிர் காலத்தில் ஒரு ஹீட் எதுக்காக இருந்தாலும் ஒரு அக்னி ஸ்தம்பம் வானம் மேகத்தில் கொடுத்திருந்தார். அது இந்த வாழ்க்கை பிரயாணம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. பகலில் மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம்னா அவங்க கர்த்தருடைய அந்த வல்லமை, அந்த அவருடைய பிரசன்னத்தை அப்படி உணர்ந்து வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்களே அநேக ஜனங்கள் முறுமுறுத்து கர்த்தருடைய வல்லமையில் நேராக கண்ணால் பார்த்தாலுமே முறுமுறுத்தாங்க. அவங்க நிறைய அநேக எல்லாருமே கானான் தேசத்துக்குள்ள போகலை, அவங்க பிள்ளைகள் தான் போகிறாங்க. யோசேப்பும் காலேப்பும் மட்டும்தான், யோசுவாவும் காலேப்பும் மட்டும்தான் உள்ள கானான் தேசத்துக்குள்ள போகிறாங்க. எல்லா அற்புதத்தையும் பார்த்தவங்களுமே இந்த வேலையில அது நமக்கு ஒரு உவமையா இருக்குது. கானான் தேசத்துலேருந்து எகிப்துலேருந்து கானான் போகிறது நம்ம பூமியிலேருந்து நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய பிரயாணமாக நம்ம வச்சுக்கலாம். இந்த பிரயாணத்தில் உலக வாழ்க்கை பிரயாணத்தில் அநேக காரியங்கள் கர்த்தர் நடத்தி வர்றார், நம்ம காத்து கொண்டு வர்றார். இவ்வளோக்கு நம்ம கிருபையாக காத்து கொண்டார், எல்லா ஆபத்தும் காத்துவார், நமக்கு தேவையான அன்றன்றுக்கும் தேவையை சந்திக்கிறார். எவ்வளோ தேவன் நம்மோடு நடத்துகிறார். எவ்வளோ பிசாசின் தந்திரங்கள் பாவங்கள் எல்லாம் வெளியே காத்து கொண்டு வருகிறார். ஆனால் நமக்கு அதுக்கு அருமை தெரியாது. ஏன்னா தேவ வல்லமை நம்மகிட்ட இருக்குதுன்னா நம்ம நினைக்கிறது ஒண்ணு, அது நடக்காம கர்த்தருடைய பாதுகாப்பு கர்த்தரோட நம்ம போஷிக்கும் விதங்கள், கர்த்தர் நம்மோடு இருக்கிற விதங்கள் அது வேற விசேஷமா இருக்கும். ஆனா நம்ம வந்து வேற முறுமுறுக்கிறதோ, நம்ம நீங்க நினைக்கிறது கிடைக்காத போதோ, சோர்வடையும் போதோ இருக்கும்போது தேவனுக்கு அந்த சோர்வடைஞ்சு போய் அப்படி மற்ற இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரி சோர்வடைஞ்சு இடர்பட்டு முறுமுறுக்க ஆரம்பிச்சிடும். இந்த வேலையில அப்படி யாராவது இருப்போமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தர் திரும்பி பார்ப்போம். நம்மளை தேவன் எவ்வளோ கிருபையாக காத்து கொண்டு வருகிறார், நம்ம எப்படி தேவன் நடத்துகிறார். அந்த பரலோக பிரயாணத்துல பூமியில பரலோக பிரயாணத்துக்கு அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு போன மாதிரி நம்மளும் அந்த பூமியிலிருந்து பரலோக ராஜ்யத்துக்கான பிரயாணத்துல வாழ்ந்து போயிட்டே இருக்கும். இந்த ஒவ்வொரு பிரயாணத்தையும் கர்த்தர் எப்படி நம்ம நடத்தி வருகிறார், அதுக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி கர்த்தர் பிரியமா மாறுவோம், நம்ம அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக அந்த பூமியில் எல்லாவற்றிலும் சாட்சிகளாக தருவார். நம்ம முறுமுறுப்பை மாற்றுவோம், தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நம்ம எவ்வளவுலாம் நமக்கு தந்திருக்காருங்கிறத நம்ம நினைத்து நன்றி செலுத்துவோம். பூமியில எல்லாவற்றிலையுமே ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை அர்ப்பணிப்பு கண்டிப்பாக ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பூமியில இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து உலகம் அப்படின்னு அந்த டைம்ல எல்லா ராஜாக்களுக்கும் ஒரு திகில் வந்துட்டான். கர்த்தர் எப்படி இவன் விசேஷமாக நடத்துவாங்க பார்த்து ஒரு பயம் வந்துட்டான். அதே மாதிரி உங்களை இந்த பூமியில விசேஷமாக நடத்துவார். பூமி எல்லாவற்றிலும் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்கள் பரலோகத்துக்கு வரவும் பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.